இன்று June 29, 1858 Panama கால்வாயை கட்டி முடித்த அமெரிக்க என்ஜினியரான ஜார்ஜ் ஜி கோதல்ஸ் இன்று பிறந்தார். 1900 சீனாவில் பாக்சர் இயக்கம் தீவிரமடைந்த நேரம். சீனாவில் இன்று முக்தன் என்னுமிடத்தில் ஒரு தேவாலயத்தில் தஞ்சம் புகுந்திருந்த ரோமன் கத்தோலிக்க மதகுருவும் மதம் மாறிய சீன கிறிஸ்துவர்கள் பலரும் உயிருடன் கொளுத்தப்பட்ட தினம் இன்று. 1949 தென்னாப்பிரிக்காவில் இருள் சூழ ஆரம்பித்த நாள் இன்றுதான். அது இன ஒதுக்கல் கொள்கையை கட்டங்கட்டமாக அறிமுகம் செய்யத் தொடங்கியது.
2007 ஆப்பிள் நிறுவனம் தனது முதல் ஸ்மார்ட் போனான ஐபோனை சந்தையில் அறிமுகம் செய்தது இன்று.